பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இப்படி அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நல்லா தெளிவாக காமிச்சிருக்கேன். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை எனக்கு ரிப்ளை பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் இன்றைக்கி அடை மிக்ஸு நம்ம ஆட்டி செய்வோம் இல்லையா, இதை வந்து பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டால் நமக்கு தேவையான பொழுது எடுத்து வச்சு செஞ்சுக்கலாம். அதுக்கு நான் இப்போ ஒரு பதினஞ்சு கிராம் வத்தல் அளவுக்கு போட்டிருக்கேன். பத்து பதினஞ்சு உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கருகாமல் வறுத்துக்கோங்க. ரெண்டு சின்ன துண்டு ஒரு பட்டை வறுத்துக்கலாம். இதை கொட்டிடலாம். இதே சூட்டில் கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் சீரகம், ஆஃப் டீஸ்பூன் சீரகம், ஒன் டீஸ்பூன் சோம்பு போட்டு இதே ஹீட்டில் மட்டும் வறுத்துக்குவோம். மீதி எதுவும் வறுக்க வேணாம். நீங்கள் ரொம்ப நாள் மூணு மாதம் அப்படி வச்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்து விட்றீங்கன்னா லைட்டாக மட்டும் கை பொறுக்கிற சூடு தொட்டு பார்த்தா சுடணும், அவ்வளோதான். எடுத்துடணும் எல்லாத்தையும். பருப்பு அரிசி எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கணும். மெயினாக இந்த மிளகாய் அதை வந்து பச்சையாக இருக்கும் இல்லையா, அதுக்காண்டி நம்ம லேசாக சூடு பண்ணியிருக்கோம். இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்குவோம். சோம்பு வந்து ஒரு டீஸ்பூன் போதும். இது லேசாக இந்த சூட்லேயே நீங்கள் வறுத்துக்கோங்க கொஞ்சம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் போட்டிருக்கேன். மீதி எல்லாத்தையும் நம்ம பச்சையாகவே அரைச்சிக்கலாம். இப்போ இதை இதோடு சேர்த்து போட்டலாம். இன்னும் சட்டி சூடாக தான் இருக்குது. அதுலேயே நான் பெருங்காயம் போட்டுக்கிறேன். பெருங்காயத்தும் லேசாக ஹீட் பண்ணிக்கோங்க. மணம் வந்துடுச்சு. நான் அந்த சூட்லேயே தான் போட்டிருக்கேன், ஆன் பண்ணவே இல்லை. இதையும் கொட்டிக்கலாம்.
இதை காம்பை பிரிச்சுட்டு நம்ம மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஊற வச்சு ஆட்டுவோங்க. இதை ஊற வைக்காமல் நீங்கள் ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கும்போது செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஹாலிடேஸில் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு உரப்பு தகுந்த மாதிரிக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து நான் எனக்கு உரப்பு தகுந்த மாதிரிக்கு எடுத்திருக்கேன். ஒரு பதினஞ்சு கிராம் எடுத்துக்கோங்க வத்தல், சரிங்களா? இப்போ இதில் வந்து இட்லி அரிசி கால் கப் எடுத்திருக்கேன். நான் உங்களுக்கு அளவு கம்மியாக சொல்லியிருக்கேன். நீங்கள் இதே போல் உங்களுக்கு எத்தனை பங்கு வேணுமோ அத்தனை மடங்கு வந்து எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி அரிசி கால் கப், பச்சரிசி கால் கப். இதை ஃபஸ்ட்டு ரெண்டையும் நல்லா பவுடராக அரைச்சிருவோம். ஒவ்வொன்றா தனித்தனியாக அரைச்சிக்கலாம். நான் இப்போ அரிசி ரெண்டையும் சேர்த்து போட்டிருக்கேன், இட்லி அரிசியும் பச்சரிசியையும். இதை நல்லா பவுட்ரு பண்ணிடலாம். பாருங்க, நல்லா மாவாக அரைச்சிட்டேன். அடுத்து உளுந்து போடலாம். உளுந்து வந்து இதே போல் கால் கப் எடுத்துக்கோங்க. இதையும் ஒரு சுற்றி லேசாக சுற்றி போட்டுடலாம். அரை குறையாக தான் அரைக்கணும், ஃபுல்லாக மாவாக ஆக்காதீங்க. பாருங்கள், நான் அரை குறையாக தான் அரைச்சிருக்கேன். இப்படி அரைச்சி போட்டுக்கோங்க. உளுந்து கால் கப் எடுத்துக்கோங்க. இதையும் பவுட்ரு பண்ணிடலாம். உளுந்தும் நல்லா வலுவலுன்னு ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இதை நல்லா ஒரு துணியால் தொடச்சிட்டு அப்புறம் அரைச்சி வைங்க. இல்லைன்னா நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அலசி வெயிலில் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் லேசாக வேணால் ஹீட் பண்ணிவிட்டு வேணால் அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் கம்மியாக செய்கிறதுனால சும்மா துணியால் தொடச்சிட்டு அதை அப்படியே எடுத்து யூஸ் பண்ணுறேன். நான் வந்துங்க பச்சை பயிறு வந்து எடுத்திருக்கேன், பாசிப்பயிறு. இது பாதி இல்லைன்னா அது பாதி போட்டுக்கலாம். இது அரை கப் எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் நர நரன்னு அரைச்சிருக்கேங்க. நீங்கள் துவரம்பருப்பு கடலப்பருப்புலாம் கொஞ்சம் ரவை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க, ஓகேங்களா? துவரம்பருப்பு வந்து எடுத்தோடனே அந்த இதுலேருந்து ஒன்னொரு மடங்கு கூட போடணும். அரை கப் போட்டுக்கோங்க.
துவரம்பருப்பையும் அடித்தாச்சுங்க. ரவை பதத்துக்கு அடித்து எடுத்துக்கோங்க. அடுத்து கடலப்பருப்பு வந்து ஒரு கப்பு போடலாம். கடலப்பருப்பு வந்து வடை கடலப்பருப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து நீங்கள் ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. இதையும் ரவை பதத்துக்கு அடிச்சிடலாம். இப்போ இதையும் பாருங்கள், கடலைப்பருப்பையும் நான் குருணை பதத்துக்கு தான் அடிச்சிருக்கேன். தெரியுதுங்களா? இப்படி அடித்து எடுத்துக்கோங்க அடக்கி, இதான் நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சம் சிட்ரிக் ஆசிட் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதாவது ஒரு கால் டீஸ்பூன் போடுங்க. கால் டீஸ்பூன் போதும், கொஞ்சோண்டு போடுறேன். அதே போல் சோடாவும் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இது ஆஃப் டீஸ்பூனு. நான் வந்து உங்களுக்கு கால் டீஸ்பூன் இதில் சோடா உப்பு போடுறேன். சால்ட் வந்து நீங்கள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் இப்போதைக்கு இதில் ஒரு ஆஃப் டீஸ்பூன் போடுறேன். பத்தலைன்னா நீங்கள் கரைச்சி பார்த்துட்டு தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் போட்டுக்கோங்க. இவ்வளோதாங்க ப்ரீமிக்ஸ் ரெடி. ப்ரீமிக்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் நம்ம அரைச்சோம் பார்த்தீங்களா, வத்தல் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் நீங்கள் ட்ரை பண்ணி போடுறதா இருந்தால் கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுத்துறதா இருந்தால் இதை மட்டும் போட்டு இது பண்ணிக்கோங்க. அவங்கள பச்சை மிளகா, வெங்காயம், தேங்காய், தேங்காய் பூ அதாவது துருவுனது அதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி ஊற்ற சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் நீங்கள் முருங்கை இலையை கூட நறுக்கி போட்டுக்கலாம். இல்லை பவுடர் ஆக்கி கூட நீங்கள் கொஞ்சம் போட்டுக்கலாம். பச்சையாக போடுறீங்க அப்படின்னா இதில் முருங்கை இலையை வந்து நம்ம போட்டுக்கணும். இதாங்க பருப்பு அடை மிக்ஸ். நம்ம வீட்டிலலாம் அடை செய்வாங்க இல்லையா, அந்த அடை தான் இந்த மிக்ஸுங்க. நீங்கள் தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்துகிட்டு ஒரு பங்கு எடுத்திங்கன்னா ரெண்டு பங்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. அதாவது ஆஃப் அன் ஹவரில் செய்யலாம்னு சொல்லுவாங்க, ஆனால் அது கொஞ்சம் வந்து ஹார்டாக இருக்கும். கொஞ்சம் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னிங்கன்னா ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சுருங்க. இல்லைன்னா நைட்டு கலந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காலையில் எடுத்து ஊற்றுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு இருக்குதுன்னு சொல்லுங்கள். இதில் வந்து நீங்கள் வெங்காயம், தேங்காய் பூ, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. எள் வேணாலும் சேர்த்துக்கோங்க. இதில் வெள்ளை எள் நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு அவியலோ சட்னியோ ஏதோ வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடை மிக்ஸ் ரெடி. தேங்க்யூங்க. Thank you for வாட்சிங். நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.